வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிற அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். உமா வேணா ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் அடிச்சு ஜெயின்சாவை தேட சொல்லுவோமா? ஒரு சாலை தராம ஜெயின்சாவை தண்ணிக்குள்ளே போயிட்டாலாமா ஜெயின்சா? வர சொல்கிறா, அவங்களையாச்சும் வந்து தூக்க சொல்லுடா.
ஆமா மாமி, ஊருக்கு போகும்போது பையன் தேத்திக்கிட்டு போகணும், இல்லாட்டி கேட்பாங்கல்ல கேள்வி. அப்ப நம்மெல்லாம் குறைக்க சொல்ல போற மாதிரி ஆயிரும் மாமி. குட்டி சொல்றதுக்கும் ஜாக்கிரதையா இருந்துக்கிறீங்க, நம்ம தள்ளி விட்டோன்றுவான்.
வாய மூடி உச்சி குடும்பி. நோம்பு வருது, பெருநா வருது, பெருநாளைக்கெல்லாம் புது புது புடவை இவ பார்த்து வச்சுக்கிற வாங்கணும், ஜெயிலுக்கு போகலாம்ல. உன்னையும் அவ்வளையும் அனுப்பிவிட்டு போடுவேன் நான் இல்லேண்டு. நான் என்னம்மா பண்ண? என்ன ஏண்டி வதனமத்துல மாட்டி விடுறா? அவ போய் தண்ணிக்குள்ள விழுந்ததுக்கு உருப்படாத இருக்கிறாளுவா.
ஆமா, எல்லாரும் நான் இல்ல நான் இல்லன்னா எப்படி போலீஸ் விடும் நம்பாதுல. யாராவது ஒருத்தர் ஒத்துக்கிறங்க. ஆமா, நீங்க தானே வயசானாலே, நீங்க ஒத்துக்கிறங்க. நாங்களெல்லாம் பெருநா கொண்டாடணும்.
ஆஹா, உச்சி குடும்பி சூப்பரா சொன்னாடி. என்னடி என்ன ஜெயிலுக்கு அனுப்பிட்டு பெருநா கொண்டாடணுங்கிறிய? கேளுங்களேன், உருப்படாத முதவி போல இவ்வளவு நம்பி வந்தது இல்லாம தப்பா போச்சு.
ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது, ஜெயிலுக்கு போறீங்களா இல்ல உங்க தோழி போன இடத்துக்கு போறீங்களா?
மடி கலிகாலமாலமா போயிருச்சு, யாரையும் நம்பி எங்கிட்ட வர முடியலையேம்மா. நல்லா இருந்தவளோ திடீர்னு நம்மள சாலை சாக்கிற அளவுக்கு முடிவுக்கு வந்துட்டாள் போல. கேளுங்களேன், சும்மா ஆளாளுக்கு சண்டை போட்டு அடிக்காதியாம்மா. ஜெயின்சா வருமா வராதா? எனக்கு ஜெயின்சா பார்க்கணுமா வைக்குது. அதெல்லாம் ஜெயின்சாக்கெல்லாம் ஒன்றும் ஆயிக்காதடா, தண்ணிக்குள்ளே தான் கிடப்பா. அவன்லாம் வந்து சின்ன பிள்ளையிலே மூச்சை பிடிச்சிக்கிட்டு அரை மணி நேரம் தண்ணிக்குள்ளே வைப்பா. அவன் ஒன்றும் ஆகாது, அவளுக்கெல்லாம் வந்துருவா. மறுபடி நம்மளுமா மாட்டி விடுறாளுவா. குட்டி பசங்க பண்ணோம் சரின்னு சொல்கிறேன். அப்படியே வரலைனாலும் நம்ம ரெண்டு பேரும் கிடையாது, இவ்வளோ ரெண்டு பேரும் தானே போலீஸை சொல்லிடணும்னா. ஏ எனக்கு அதெல்லாம் தெரியாதாம்மா. நான்லாம் எனக்கு யார் இது வாங்கி தராங்களோ, கைக்கு க்ளவுஸு சாக்ஸு கண்ணாடி வாங்கி தரவளோ சொல்ல மாட்டேன். யார் வாங்கி தர? டக்குனு கை தூக்குங்க. நான் வாங்கி தரேன்டா.
வாங்கி தரேம்மா.
அல்ல வேணும், இவ்வளோ ஆஃபர் இருக்குது. பேசாமல் 3 பேர்ட்டையும் வாங்கிட்டு 3 பேரையும் மாட்டி விட்டுருவோம். ஆமாம், ஜெயின்சாவை இது பண்ணிய என்ன அநியாயம் பண்ணாலும் ஜெயின்சாவை போட்டு. ஜெயின்சா நான் உனக்கு இது பண்ணுறேன், நீ செத்தாலும் சொர்க்கம் தான் ஜெயின்சா உனக்கு. உன் பேரை சொல்லி நான் கண்ணாடி வாங்கிறேன் ஜெயின்சா, சாரி. சரி சரி, வள வள நின்றுக்கிட்டு இருக்காம வாங்க வாங்க, ஆள் ஆளுக்கு பிடிச்ச கண்ணாடி வாங்கிட்டு வாங்க, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேனா. இந்தாடா அப்படியெல்லாம் போக இயலாது. இப்போ தானே இதுக்கு தீயணைப்புக்கு ஃபோன் அடிச்சுக்கிது, வருவானோ வந்து ஜெயின்சாவை தூக்கிடுவானுவா. கண்ணாடி கல்ச்சராயிருவானு கண்ணாடி. உங்களை மாட்டி விட்டா தெரியும் வரும்னு நினைக்கிறேன். போங்க போங்க, எல்லாம் ஆக வேண்டிய வேலையை பாருங்க. நான் இருந்து ஃபயர் சர்வீஸ் தான் பார்க்குறேன். தப்பிச்சா கூட தண்ணி கொடுத்து அனுப்ப சொல்லி போறாமா. 3 கண்ணாடி கிடைக்குதா இல்லையா? குழுவுந்தம்மா. அடி இந்த வந்துட்டாலம்மா ஜெயின்சா, கேளுங்களா. அடி ஜெயின்சா வாடி வாடி, என்னடி இப்படி நுழைஞ்சு போய்க்கிறா? அதை யாவுல கேட்கறா, தண்ணி இப்படியே இழுத்துக்கிட்டு போய் நடுவுல போயிட்டாமா. ரெண்டு பேரும் போட்டு ஓட்டிட்டு இருந்தவோ நடுவுல கையை பிடிச்சி தூக்கி காப்பாத்தி கரையில விட்டாங்க. அங்கேருந்து நடந்து வர்றேன் உள்ள. மடி கேளுங்கம்மா, அந்த பாருங்க, அந்த பக்கிரிச்சி சாலு தராம எவ்வளவு அவதிப்பட்டு வந்திக்கிறா ஜெயின்சாண்டு. இவ்வளோலாம் போய் ஊர்ல வச்சுக்கிற வேண்டியது ஜெயின்சா, நீ கவலைப்படாத. சரி பெரிய மனுஷியா நீ, அவ தான் சாலு தரலன்னு நான் புடவை முந்தானைய கொடுத்தனே காப்பாத்திக்கலாம். பக்கத்துல கிடந்தேன் ஒரு அடி தூரத்துல. மடி உருப்படாதோலோமா.
அல்ல அவன் நம்ம பக்கமா திருப்புறா. அது இல்லடி ஜான்சானி, ரொம்ப தூரத்துல நின்றா, அதான் புடவைய கொடுக்க ஏழல இது. அதான் வந்துட்டு அப்புறம் என்ன செத்தா போயிட்டா. ரொம்ப இது பண்ணுவா. பொழைச்சது மறு பொழப்பு. கையை கொடுத்தீங்கன்னா காப்பாத்திக்கலாம். இந்த சண்டை போடுறதுக்குள்ள உங்களுக்கு நேரம் சரியா இருந்துச்சு. உருப்படாத முதே உங்களுக்கு. நீ ஏன் வந்தா ஜெயின்சா? கழுத்தலாயிரம் வாயை மூடுறா. நீ பேசுறதையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஜெயின்சா சும்மாதான் உனக்கு செலவு இல்லாம வாங்கிக்கலான்னு பார்த்தேன், அதுக்கு தான் சொன்னேன். மற்றபடி எல்லாம் ஒன்றும் இதெல்லாம் கிடையாது ஜெயின்சா. ஆமா, நீ வாங்கி தரியா? வாங்கி தர்றாக உனக்கு. இதுக்கு மேலே இவ்வளோ கூட இருக்கிறா முதல்ல எல்லாம் ஊருக்கு கிளம்புங்களோ, என்னை கொண்டுட்டு போய் ஊரில் இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் அத்தனை பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து போடுவேன். என்னை கூட்டிட்டு வந்து கொடுமைப்படுத்துறாள் ஒண்டு. ஆமாம்மா, நோம்பும் தலைக்கு மேலே வந்துருச்சு. இதுக்கு மேலே இந்த ஊரில் இக்கலாமா குழுவிக்கிட்டு வாங்கலோ, ஊருக்கு போவோம் சாயந்தரமா. கிளம்பிருங்க, எல்லாம் எடுத்து வச்சிருங்களுவா.
வாங்க. ஜெயின்சா ரொம்ப வளைஞ்சு போயிருக்கா. காய்ச்சல் கீச்சல் ரொம்ப வளைஞ்சு போகுது ஜெயின்சாக்கு நோம்பு நேரத்தில். அப்புறம் அதை சாக்கா வச்சுக்கிட்டு நோம்பு பிடிக்க மாட்டான். வாங்க எல்லாம் ரூமுக்கு போயிட்டு எங்கேயும் கிளம்புவோம். எங்க சுத்தி பார்க்க போறேன்னு போனாலும் ஒருத்தையும் காணோம். அப்படியே எல்லாம் காணாங்கன்னா போயிட்டாங்களா என்ன? ஜெயின்சா ரத்தா ஆள் தண்ணிக்குள்ள விழுந்தாப்புல இருக்கிறீங்களா என்ன?
ஆமாம்மா, அங்கே தடுக்கிக்கிட்டு தண்ணிக்குள்ளே உளுந்து தண்ணியோட போய் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துக்கிறேம்மா.
அல்லாவே என்ன சொல்ற, எந்த ஊர்ல சும்மாவே குளிருமே. நெருப்புக்குள்ள போய் உட்காருங்க. சீ, நெருப்புக்கு போய் உட்காருங்க.
மருமவ தண்ணியோட தள்ளி விட்டுட்டு போகலான்னு பார்க்குறா, மாமியா நெருப்புல போட்டு எரிக்கலான்னு பார்க்குறா. பெரிய கொலகார குடும்பமாவில இருக்கும் போலக்கே. இல்லை ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டம்மா, தேவலை. ஒவ்வொருத்தையும் வெளியே வந்து வச்சு பார்த்தா தானமா தெரியுது. இந்த பட்டிமாட வார்த்தையை சொல்லிவிட்டு ஷாஜகானுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். என்ன அவளை யார சொல்றா? அடி சேதி உனக்கு தெரியும், அதுலடி நீ தண்ணிக்குள்ள போய் விழுந்தவனே என்ன இழுமா ஜெயிலுக்கு போகணுன்ட்டாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து உச்சி குடுமி ஏன் மருமவளும் பெருநா வருதான் கேட்டா அவ்வளோ போக முடியாதா? இவளுக்கெல்லாம் மாமியானா யாருன்னு காட்டணும்.
ராத்தா அப்படியே என் மகனுக்கு ஒண்ணு பாருங்களேன். எங்க பாப்பியா? அவன் உச்சுக்குள்ள போய் தொலைச்சு விட்டுட்டான் தேவலமா வச்சுக்கிட்டு மாறிக்கிட்டே ஏழல ராத்தா.
ஒவ்வொரு உலக அழகனையும் ஒவ்வொரு உலக அழகனையும் பெற்று வச்சுக்கிறாங்க, பொண்ணு பார்க்குறாங்க. ஏற்கனவே ஒரு பொண்ணு கிடைச்சதே பெரிய குதரத்து, இதில் வேற மறு பொண்ணா போய் வேலையை பாட்டியல் போலா.
ஜெயின் சார் சும்மா பேசாதே. உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு பேசுறீங்களோ? ஆம்பளை பிள்ளை இனி தான் தெரிஞ்சுக்க உங்களுக்கு மருமக வச்சு இப்ப படுத்துற பாடு.
ஊருக்கு போய்க்கிறேன், அலங்க மலங்க அடிச்சு போடுறேன் இவ்வளோ போட்டு. என்ன ஹிக்குமத்து. இங்க பாரு, பின்னாடி உட்காந்துக்கிற பொம்பளைய பாத்தியா? இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருக்குதே ஒரு மாமியாண்டு ஒரு மருமவை சகிச்சுக்கிட்டு காலத்தை கடத்துறா பார்த்தியா? அதுக்கே அவளுக்கு பெரிய இது கொடுக்கணும் அவார்டு. ஆளு ட்ரெஸ்ஸையும் பார்த்தியா இல்லையா, பொதி மூட்டை ஏட்டம். ஆமாம்மா, நானும் எத்தனை தடவை தான் சொல்றேன் இந்த பொம்பளைகிட்ட, இதெல்லாம் போடாதேண்டு. வெக்கமாவும் ஈக்காது பழக்கிமா மண்ணா பவாளுக்கு ஸ்டைலுன்னு நினச்சிக்கிறா. இது யாருடி ஜெயிச்சா கீழே குடிக்கிறாங்களா வீட்டு பிள்ளையோ? ஆ இட்டலி இதெல்லாம் அங்கே வச்சுட்டு போமா, நாங்களோட சாப்பிட்டுக்கிறோம். ஏம்மா இன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லை உனக்கு?
ஏ ஜெயின்சா, என்ன நக்கலா?
கொல்லிக்கட்டை எடுத்து வாயில வச்சு விடுவேன். இந்த உச்சி குடும்பி மண்ணாப்பவா காட்டி கொடுக்குறது எல்லாருக்கும். ஜெயின்சா மாப்பிள்ள இங்கே பாரு, இவ்வளவுதான் ஜெயின்சான்னு கூப்பிடணும், நீனும் கூப்பிடக்கூடாது சரியா? என் பேர் வயசு கூட எனக்கு பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி தெரியுமே. ராத்திரி சுட்டு கொண்டு வந்த தோசை நல்லா இல்லைம்மா, இந்த குளிருக்கு அதுக்கும் இதாக ஜிம்மாட்ட சொல்லி கொஞ்சம் நல்லா சுட சுட கொண்டு வர சொல்லுன்னா இப்போ இட்லி சூடாக்கல.
ஏ எல்லாரும் ஈஸியா கண்டுபிடிக்கிற அந்த கெட்டப்பே கண்டுபிடிக்காத மாதிரி நடிக்கிறீங்க பத்திலா. ஆனா நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறீங்களா, என்ன என்னமோ வார்த்தை சொல்லிவிட்டு வேற மாப்பிள்ளை பார்க்கணும் பொண்ணு பார்க்கணும்ன்றது யாருக்கு? என்ன மாமி, இந்த வயசான காலத்துல தேவையா? இருக்கிற மாப்பிள்ளை எதுக்கிட்டு காலத்தை கடத்துங்க.
அடி செருப்பால வாயில நான் ஏன் மாப்பிள்ளை வார்த்தை சொல்கிறேன், இது வேற கதை. யாருடி இவ? ஊருப்பட்ட கொண்டு ஊருப்பட்ட செய்தி பேசுகிறா பட்டி மாடு.
என்ன சிக்னல் கொடுத்தாலும் பார்க்க மாட்டாங்களா இவ்வளவா?
என்ன கண்ணாடி வெறியன் கத்துற மாதிரி இருக்குது, பாம்பு எதுவும் தொலைஞ்சிருச்சா? இந்த பட்டி மாடா என்னம்மா என்ன சொல்லி தொலைறியா? உச்சி குடுமி காலையில் உச்சி குடுமி அங்க நிக்கிறா ஹாலில்.
இவளோட உண்மையிலேயே தெரியலையா, இல்ல நம்மளை கிளப்பி விடுறாளா என்னன்னு தெரியலையே. ஏய் ஜெயின்சா, நான் தான் உச்சி விரும்பி.
உச்சி குடும்பியாட்டா குரலை வச்சுக்கிட்டு உச்சி குடும்பியா? ஆஹா, ஆளு மண்டையை பாருங்களேன். போ போ அம்மா தேடுவாங்க.
அல்லாவே ரொம்ப சத்தாக்கிறாளுங்க. ஏய் ஜெயின்சா, நான் தாண்டி.
இப்பதான் கன்ஃபார்ம் ஆனிச்சு, அந்த பட்டி மாடு தான் இது, உச்சி குடும்பி தான். என்னம்மா உச்சி குடும்பி ஏன் பிடிக்கிறீங்க? மாமியா மருமகளும் பார்க்குற ஒரு மாதிரியா நினைக்க மாட்டாங்க குடும்பத்தை.
இதெல்லாம் ஸ்டைல், வெளியூருக்குலாம் வந்தா இப்படிதான் நிக்கணும், உங்களை மாதிரிலாம் நிக்க கூடாது.
நானும் தான் இதை கலட்டி வீசி போட்டு வேற ட்ரெஸ் போல வாங்கி மாட்டலான்னு பார்க்குறேன். கல்ச்சர் இந்த பொம்மைக்கு மட்டும் பிளமா மாற்ற மாட்டேங்கிறான் ஒரு ட்ரெஸ்ஸை. உருப்படாதவளுக்கெல்லாம் உருப்பட்ட ட்ரெஸ்ஸு, நல்ல மனுஷருக்கு ஒரே ட்ரெஸ்ஸு.
சரி சரி, கார் வந்துருச்சு, எல்லாம் வெளியே வந்து தொலைங்கழுவா, புர்காவை மாட்டுறேன்.
என்ன உச்சுக்குடுமி புதுசு இதெல்லாம் சொல்லிட்டு போறா, புர்கா போட போறாளாம்ல. காதில் விழுந்து அதுக்கு ஒரு அடுத்து கிளிப்பாம்மா வானா ஊருக்கு போகிற நேரத்தில். முன்னாடி ஊருக்கு கிளம்பிருச்சோலா இல்லையா? கிளடு கட்டைவா
நீ தான் சொல்லிட்டீங்களா கிளறு கட்டாண்டு. உங்க மாமியா மாமனார வார்த்தை சொல்லிட்டு வேற மாப்பிள்ளையெல்லாம் பார்க்க போறாங்களா?
பாக்குறாக. இந்த மாதிரி இப்படி இருக்கிறா நீ? ஓ எனக்கு சொல்லிப்பாக.
ஓ அப்படி சொல்றியா? அப்ப எங்க இருக்குது அவன்? ஏன் மாமியா அப்ப எனக்கு தான் சொல்லிப்பாங்களோ? இருக்கிற அவளுக்குலாம் ஊருக்கு போயிருக்குது. என்ன பேச்சு பேசுறாளோ பாரு.
உச்சி குடுமி முதல்ல இந்த மாதிரி கோமாளி மாதிரி வேஷம் போடாதடி, மனுஷராட்டம் இரி. ஏன் பிடிக்கிறா?
இதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? இதெல்லாம் அமெரிக்கன் ஸ்டைலு. ஆமா
ஆட்டுக்குட்டி மாதிரிலாமா இருக்கிறா.
சும்மா ஜலகா, இந்த ட்ரெஸ்ஸோட விலை என்னன்னு தெரியுமா உனக்கு? ஆமா.
சும்மா அதோட விலை எவ்வளோன்னு தெரியுமா, இதோட விலை எவ்வளோன்னு தெரியுமாலாம் கேட்டு நிற்காத. இந்த மாதிரி கேட்டவங்களாம் இருக்கிற இடம் தெரியாம போயிட்டாங்க. ஆமா, என்ன வந்தாலும் போனாலும் அல்லாண்டு உன்னோட இரு. உச்சி குடுமி இங்க வாடி.
அதான் வந்துட்டேன், என்ன சொல்லு?
கிட்ட வாடி, ரகசியண்டி. ஜெயின்ஸா தண்ணிக்குள்ள விழுந்தப்ப அவளை தூக்கலான்னு குனிஞ்சேன்டி. தண்ணிக்குள்ள சின்னதா ஒரு பொட்டி மாதிரி இருந்துச்சுடி. அதை எடுத்துட்டேன். திறந்து பார்க்க பயமா இருக்குது. அதான் சாலுக்குள்ள சுத்தி வச்சிருந்தேன். என் மாமியா உருப்படாதவோ சாலை குடு சாலை குடுன்னு கேட்டாங்கடி. என்ன வடி, அதுக்குள்ள ஒரு பென்சில் மாதிரி இருக்குடி. சீ, பென்சில் பாக்ஸ் தான் இருக்குதுமா. நல்லா தக தகன்னு மின்னுதடி உச்சி குடும்பி.
ஆ ஜலா, இங்கெல்லாம் திறந்து பாத்துறாதே. நம்ம ஊர்ல போய் நம்ம ரகசியமா என்னன்னு திறந்து பார்ப்போம். வா வா, ஊருக்கு கிளம்புவோம்.
அதனாலதான் அந்த பொட்டிக்குள்ள வச்சு லாக்கு போட்டு வச்சுக்கிறேன். யார்ட்டையும் சொல்லிடாத. அது ஏதாவது ஈக்க போது வயிறம் ஈரம். ஏன் வெள்ளைக்காரனும் இருந்தது தானே கொடைக்கானல்ல. போட்டுட்டு போனாலும் போய் போனோம், அவங்களுக்கு ஒன்றும் பெருசு கிடையாதும்மா.
ஆமா ஆமா, வெள்ளைக்காரன் தான் அதை பார்த்தா. இது அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கம்மா.